அன்புக்குரிய உறவுகளே, தேவர்குளத்தில் நடந்த தடியடி பிரச்சனை, அதை தொடர்ந்து நடந்த கைது, இந்த பிரச்சனை குறித்து மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க. முக்கியமாக வந்து அன்புக்குரிய அண்ணன் மும்பை குமார்ண்ணன், என்னுடைய அன்புக்குரிய தம்பி பழனி, அதே போல் தேவர்குளத்துலேருந்து தம்பி பார்த்திபன் உள்பட பலர் வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தில் தலையிடுங்க அப்படின்றீங்க. நேதாஜி சுபாஷனை பொறுத்தளவில் இதுக்கு முன்னாடி பல நூறு போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கோம். அதில் சில போராட்டங்களில் சம்மந்தப்பட்டவங்க கேட்கலன்னா கூட இறங்கி அதில் போய் உதவி செய்கிறது வழக்கம். அப்படி செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சில நேரங்களில் அதுக்கு சரியான ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கிறது கிடையாது. அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னா, சம்மந்தப்பட்டவங்க சொல்லட்டும், சொன்னால் நம்ம இறங்கி அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு அதில் தலையிடுறது கிடையாது. அதே போல் வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூக இயக்கங்கள் வந்து ஒன்றுக்கொன்று ஒற்றுமையாக இல்லை. ஒரு சிலது ஒரு குரூப்பாகவும் இன்னொரு சிலது ஒரு குரூப்பாகவும் இருந்துகிட்ருக்கு. அதனால் ஒரு குரூப்பு இறங்கி போராடினாங்கன்னா அந்த குரூப்பு விஷயங்களில் இன்னொரு குரூப் தலையிடுறதில்ல. எல்லாருமே அப்படி தான். அவங்க இப்போ நான் இருக்கேன், எனக்கு கைது வந்தாலும் சரி, சிறை வந்தாலும் சரி, போராட்ட களங்களில் அடிபட்டாலும் சரி, ஒரு குரூப்பு வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இன்னொரு குரூப் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறது, சரி கைதாகட்டும் அப்படின்ட்டு. ரெண்டு பக்கமும் அப்படி தான் இருக்குது. ஆக இப்படி இருக்கும்போது நேற்று நடந்த போராட்டங்களில் வந்து அவங்க வந்து ஒரு அமைப்பை நாடி அவங்க மூலமாக பண்ணுறாங்க, அதில் பிரச்சனை ஆகுது. அங்கே நடந்த போராட்டங்களில் என்னென்னா, அதை சரியாக கட்டமைக்க முடியலை. தளத்தில் அந்த களத்தில் வந்து பக்காவாக அதை கொண்டு போய் ப்ராப்பராக அந்த மக்களை கைட் பண்ணி பிரச்சனை இல்லாமல் அந்த போராட்டத்தை நடத்தி முடிக்க முடியல. அப்படிங்கும்போது அது காலையிலே எனக்கு தெரிஞ்சுது, ஒரு மாதிரியாக தள்ளுமுள்ளாக இருந்தோடனே நான் நினச்சேன் இது வந்து கைதில் போய் முடியும்ட்டு. ஆனால் இத்தனை பேரை கைது பண்ணுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்காத ஒன்று. சரி, நடந்தது நடந்து போச்சு. இப்போ அடுத்து அதை பெயில் போட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாம். மக்கள் எல்லோரும் கேட்டே இருக்கீங்க, இப்போ ஒன்றும் கெட்டு போகல. எல்லோரும் வந்து ஈகோவை விட்டுட்டு இந்த விஷயத்தில் வந்து இறங்கி இந்த விஷயத்தில் மக்களை வந்து காப்பாற்றுங்க அப்படின்ட்டு சம்மந்தப்பட்ட ஊர்லேருந்து கோரிக்கை வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து செஞ்சு கொடுத்துருவோம். அதில் வந்து மாற்றமே இல்லை. சப்போஸ் அவங்க கோரிக்கை வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, அவங்க அதை பார்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல. இந்த தடியடிக்கு காரணமான பொதுமக்களுடைய கைதுக்கு காரணமான நபர்கள் யார் யாருன்னு விசாரிச்சுட்ருக்கோம். அவங்கள கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணி அந்த போலீஸார் மேலே வந்து நேதாஜி சுபாஷினி வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.
அதில் வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. இது சம்மந்தமாக வந்து எஸ்பி அவர்களையும் ஐஜி அவர்களையும் சந்தித்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அடிப்படையில் யார் யார் தவறு பண்ணியிருக்காங்க, அது போக வந்து அருண்ராஜா மேலேயும் பவுல்ராஜ் மேலேயும் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. எஸ்ஐ அருண்ராஜாவை பொறுத்தளவில் வந்து அவர் பொதுவாக யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டார். அவர் வந்து பிஹேவியர் வந்து ஒரு எஸ்பி, ஒரு ஐஜி, டிஐஜி கூட அப்படி பேச மாட்டாங்க, கைண்டாக இருப்பாங்க. அதுவும் நம்ம சிலம்பரசன் சார்லாம் சொல்லி கேட்க வேண்டாம், ரொம்ப கைண்டான மனுஷன். வேலையில் தான் வந்து சீரியஸாக இருப்பாரே தவிர அவரை யார் பார்க்க போனாலும் ப்ராப்பராக உட்கார வச்சு ஒழுங்காக பேசி அவங்கள மரியாதையாக தான் அனுப்புவார். அது வந்து கண்டிப்பாக வந்து காவல்துறை மக்களின் நண்பன்னு சொன்னால் அது கண்டிப்பாக இருக்கணும். அதை விட்டுட்டு அருண்ராஜாலாம் பார்த்திங்கன்னா யாரையும் வந்து நக்கலாக பேசுகிறது, அவன் குற்றம் செஞ்சுருக்கானா செய்யலையா அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடியே அவரை இழிவாக பேசுகிறது, தரக்குறைவாக நடத்துறது, இதெல்லாம் ஒரு களக்காடு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது அவர் செஞ்சுட்டு தான் இருக்கார். அவரெலாம் என்னைய கேட்டால் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து அவரெல்லாம் வச்சுருக்கக்கூடாது. அவரெல்லாம் வந்து மக்களை சந்திக்கிற பணியில் அவரை பணியமர்த்தக்கூடாது, அல்லது பணி நீக்கம் செஞ்சிடணும். காவல்துறையை வந்து களங்கப்படுத்துகிற மாதிரி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிதான். அதுக்காக வர்ற வயசுக்கு மூத்தவனெல்லாம் வாடா போடான்றது, எந்த சாதின்றது, இந்த மாதிரிலாம் அசிங்கமாக பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். பவுல்ராஜ் அவர்கள் மேலே ஏற்கனவே வடமலாபுரத்தில் ஒரு சங்கரன்கோயிலில் இருக்கும்போது வடமலாபுரத்தில் பிசிஆர் கேஸில் வந்து பணம் கேட்டார் போடக்கூடாதுன்ட்டு, அதுபோக நிறைய பேர் மேலே பிசிஆர் கேஸ் போட்டாருன்னா நிறைய குற்றச்சாட்டு உண்டு. நானே போராட்டம் பண்ணியிருக்கேன். ஆக இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து தேவையில்லாமல் வந்து இந்த மக்களுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்காங்களோ அப்படின்றது கவலை அளிக்கக்கூடிய விஷயம். அதே போல் இன்னொரு விஷயம், நான் என்கிட்ட யாராவது ஏதாவது போராட்டம் பண்ணுங்கன்னு வந்தாங்கன்னா உடனே நான் அதுக்கெல்லாம் போராட்டம் பண்ண போகிறது கிடையாது. அந்த பிரச்சனை உண்மையா, அந்த பிரச்சனைக்கு பின்னாடி அவர் எதுவும் சுயநலத்தோடு செயல்படுறாரா அப்படின்லாம் பார்ப்பேன். காவல்துறையில் வந்து வழக்கம் போல் சொல்கிறாங்க, தப்பு பண்ணவங்க மேலே நடவடிக்கை எடுத்தான்றாங்க. சரி, ஓகே, அது ஒரு வகையில் சரிதான். போராட்டம் பண்ணுறவங்க மேலேயும் சில குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்கிறாங்க. அவர் சில தொழில்கள் பண்ணார், அதை நாங்கள் செய்ய விடல, அதுதான் கோவன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. எது எப்படி இருந்தாலும் ஜனநாயக முறையில் தான் போராடுறாங்க. ஆனால் அதே வேளையில் வந்து நம்முடைய மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், முடிந்த அளவுக்கு மறியல்ன்ற போராட்டத்தை வந்து ஃபைனலாக வச்சுக்கோங்க. எடுத்த உடனே மறியலுக்கு போயிடாதீங்க, அது பொதுமக்களையும் பாதிக்கும். உள்ளிருப்பு போராட்டம் அந்த மாதிரி போராட்டங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நேற்று நடந்த சம்பவத்தில் வந்து நம்ம வீடியோ பார்க்கும்போதே தெரியுது, ஒரு ரசாபாசம் ஆயிடுது. அதில் தான் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போன மாதிரி தெரியுது. எனிஹவ் இந்த நம்ம மக்கள் வந்து சீக்கிரமாக விடுதலை வரணும். நம்ம எஸ்பி அவர்களை சந்தித்து, ஐஜி அவர்களை சந்தித்து, டிஜிபி உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுப்போம். அதே போல் வந்து இந்த சம்பவத்துக்கு காரணமான நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம். எல்லாத்துக்கும் மேலே அருண்ராஜாவையும் பவுல்ராஜ் அவர்கள் மீதும் சட்டப்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை அப்படின்னு கேட்டுக்கிறோம். இது சம்மந்தமாக வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க தரப்பில், பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் வந்து எங்களுக்கு இந்த விஷயத்தில் வந்து இறங்கி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து போக அவங்க வழக்கறிஞர் வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பாங்க, அது கிராஸ் ஆகிட்ருக்கும், அது தப்பாயிரும். அதனால் வந்து அவங்களுக்கு இந்த தடவை நம்முடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிடுவோம். அவங்க உதவி கேட்டால் செஞ்சு கொடுப்போம். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜன். நன்றி.